இது ரெண்டு பேரும் வெளியே போயிட்டாங்கன்னா நாடு நல்லா இருக்கும்ன்றதான் நம்மளுடைய கருத்து. நீங்க get out Modi, get out Stalin சொல்லிட்டு இவர்கள் ரெண்டு பேரும் அடித்துக் கொள்வது என்பது இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு தேவையான விஷயமானா, இரண்டு பேரும் சேர்ந்து ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை மடைமாற்றுவதற்காக திட்டமிட்டு ஒரு கவனம் ஈர்ப்பதற்காக ரெண்டு பேரும் செய்யறாங்களே தவிர, படிச்சாலும் அவன்கிட்ட தான் படிக்கணும், குடிச்சாலும் அவன்கிட்ட வாங்கி தான் குடிக்கணும், முடியாம போய் செத்து ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் சரி அவன்கிட்ட தான் போகணும், அவன் பார்த்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி கொடுத்தாதான் பாக்கின்ற மாதிரி ஒட்டுமொத்தமாக இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. எல்லாத்தையும் மடைமாற்றக்கூடிய வேலை நடந்து கொண்டிருக்கும் பொழுது இதை எப்படி இன்றைக்கு திசை திருப்ப வேண்டும்? ஏன்னா ஸ்டாலின் அவர்களை மிகப்பெரிய ட்ரோல் மெட்டீரியலா மாத்திட்டாங்க. நீங்க ஒரு முதலமைச்சரை அவர் பேசக்கூடிய காணொலியை போட்டு சிவராஜ் சித்த வைத்தியர் பேசுறத போடுறாங்க ஆடியோ, அது எப்படி இருக்கு? நீங்க ஞானசேகரன் வழக்குக்கே பாத்தீங்கன்னாக்கா அண்ணாமலை சம்பந்தமே இல்லாம உள்ள வந்து சாட்டை தூக்கி அடிச்சிருப்பாப்ல, செருப்பு போட மாட்டேன்னு வாப்ல. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்ப திமுகவை காப்பாற்ற வேண்டும், அவர்களுக்கு ஒரு மோசமான சூழல் வரும் பொழுது எதிர்ப்பது போல வந்து ஒரு கவனத்தை ஈர்க்கக்கூடிய வேலையை அண்ணாமலை செய்யுது. இப்போ ரெண்டு பேரும் மறைமுகமான ஒரு கூட்டணி வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டு மக்களை முட்டாளாக்குவது போல, இப்ப மக்கள் என்ன சொல்லுவாங்க, ஆமா ஆமா கெட் அவுட் ஸ்டாலின், இவங்க மேல இருக்க அதிருப்தியில பாதி பேர் சொல்லுவான். அவர் சொல்ற வார்த்தையை DMK பர்சன் ரேப்டு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை பதிவு பண்றாரு. திமுக நபர்னே அங்க பதிவு பண்றாரு. அவர் கவனத்தை இருக்கிறார். 40 எம்எல்ஏ 40 எம்பி உட்கார்ந்து என்ன பண்ணிட்டு இருக்க?
சார் அவ்வளவுதான் அவரோட தரம்னு சொல்லிட்டார்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அவரோட தரத்தை வெளிப்படுத்துறது.
திமுகவுடைய நடுக்கத்தை வெளிப்படுத்துது, தரத்தை வெளிப்படுத்தல. அண்ணாமலை அவர்கள் அந்த அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, ஞானசேகரன் பேசிய ஒரு வருஷம் ஆடியோ என்கிட்ட இருக்கு, யார் அந்த சார்னு எனக்கு தெரியும், இது அஃபென்ஸ் தான்றாரு.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் காங்கிரஸ் கட்சியிலிருந்து Rowther Ibrahim அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கு தம்பி. நீங்க என்ன ஆதவர்ஜின் மாதிரி பேனெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டீங்க?
சார் எப்பவும் போலதான் சார் இருக்கு.
சரி ரைட்டு.
இப்போ வந்து சமீப நாட்களாக கோ பேக் மோடி, அதாவது get out Modi, get out Stalin சொல்லிட்டு ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு சார்.
ம்
இதை எப்படி பாக்குறீங்க?
ம்
எதுக்காக இந்த ஹேஷ்டாக் ட்ரெண்ட் செய்யப்படுகிறது? கேள்வி.
உள்ளபடி நாட்டுக்கு அவசியமானது ரெண்டுமே. இது ரெண்டு பேருமே வெளியே போயிட்டாங்கன்னா நாடு நல்லா இருக்கும்ன்றதான் நம்மளுடைய கருத்து. நீங்கள் get out Modi, get out Stalin சொல்லிட்டு இவர்கள் ரெண்டு பேரும் அடித்துக் கொள்வது என்பது இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு தேவையான விஷயமானா, இரண்டு பேரும் சேர்ந்து ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை மடைமாற்றுவதற்காக திட்டமிட்டு ஒரு கவனம் ஈர்ப்பதற்காக ரெண்டு பேரும் செய்கிறாங்களே தவிர, இது எதாக இருக்கலாம்? நல்லா யோசிச்சு பாருங்க. துரைமுருகன் ஹாஸ்பிட்டலில் போய் உட்காந்துருக்காரு, இன்ன வரைக்கும் அவர் டிஸ்சார்ஜ் வெளியே வந்துட்டாருன்னு செய்தி வந்துச்சா?
இன்னும்
வரல. ஸோ எதற்காக அவர் உள்ள போனாரு? கரெக்டாக இந்த பக்கம் வந்து அந்த மணல் விவகாரம் பூதாகரம் ஆகிறது, வழக்கு சிபிஐக்கு மாற்றப்படுகிறது, போலி நம்பர் பிளேட் மூலம் பல மணல்கள் வந்து பல கோடிக்கணக்கில் அதில் வந்து லாபம் ஈட்டப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. முறைகேடாக மணல் அள்ளிக்கிறாங்க. கூகுள் மேப்பை வச்சு உங்கள் ட்ரோன் மூலமாக அளவுகோல் எடுத்திருக்கிறாங்கன்னும் பொழுது இந்த வழக்கு இன்றைக்கு தமிழ்நாடு அரசு கையிலிருந்து இன்னைக்கு வந்து மத்திய அரசு கையில் போயிடுச்சு. சிபிஐக்கு வழக்கு போன உடனே இவர் போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிட்டாரு. ஸோ இந்த விஷயத்தை மடைமாற்றலாம். ரெண்டாவது ஞானசேகரன் வழக்கு இன்னும் 3 நாள் வந்து ரொம்ப பூதாகரமாக வெடிக்க போகக்கூடிய ஒரு வழக்காக இருக்கிறது போது அதில் பல காவலர்கள் வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னும் பொழுது அது ஒரு வழக்கு. மூணாவதாக தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக அந்த பாலியல் குற்றங்கள் இருக்கு இல்லையா, தலை விரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. பச்சை பிள்ளைகளுக்கு இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சர்வசாதாரணமாக முன்னாடிலாம் குழந்தைங்க வந்து வீட்டிலேருந்து வெளியில போய் தெருவில் விளையாண்டுச்சுனாக்கா பக்கத்து வீட்டில் இருக்கும், டிவி பார்த்துட்டு இருக்கோம், சாப்பிட்டுட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு நம்ம அசால்ட்டாக இருந்துட்டு பொறுமையாக நம்ம வேலையை முடிச்சுட்டு பெற்றோர்கள் போய் கூப்பிடுவாங்க. ஆனால் இன்னைக்கு குழந்தைகளை ஒரு அரை மணி நேரம் நம்ம கண்ணுக்கு முன்னாடி இல்லைனாக்கா கடத்திட்டு போயிடுவான்னு பயம் இல்லை, பாலியல் அத்துமீறல் செஞ்சிருவான்ற ஒரு பயத்தில் பதட்டத்தில் பெற்றோர்கள் உட்கார்ந்துருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. 2G வழக்கு வந்து அடுத்து வந்து பூதாகரமாக வருவதற்கான எல்லா தரவுகளும் இங்கே போய்கிட்டு இருக்கும் பொழுது ஸோ அது ஒரு பக்கம். அப்புறம் நிலுவையில் உள்ள பல வழக்குகள் இன்றைக்கு அடுத்தடுத்து வர வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. அப்போ தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்து கொண்டிருக்கிறது. இந்த அப்பான்னு ஒரு விஷயத்த போட்டார்ல தெரியுங்களா, எங்க அப்பா எப்படிரா நீங்களா இருக்க முடியும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம். ம்.
எனக்கு அப்பா என்ன தப்பா இல்லை, எனக்கு ரெண்டு அப்பான்னு சொல்லி இந்த பாக்கியராஜ் படத்துல ஒரு பையன் சொல்லுவான் தெரியுங்களா, குட்டி பையன் வந்துக்கிட்டே இருப்பான், ஐ எனக்கு ரெண்டு அப்பான்னுவான்.
ம்.
கிட்டத்தட்ட அது போல வந்து நீங்க வந்து எதற்காக திடீர்னு நீங்க அப்பனாகிறீங்க, நீங்க ஏன் அண்ணன் ஆகிறீங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. எல்லோருக்கும் அப்பன் இருக்கும்போது நீ அப்பனாகிற, இது ஒரு கேள்வி. ஸோ இது ஒட்டுமொத்தமாக இதை மடைமாற்றணும்னாக்கா என்ன செய்யணும்?
ம்.
கூடுதலாக திமுக காரன்ட்ட தான் பெருவாரியாக ஸ்கூல்ஸ் இருக்கு, காலேஜ் இருக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சாராய கம்பெனிகள் இருக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மருத்துவமனை இருக்கு.
ம். ம்.
இதுல இருந்து நீங்க என்ன புரிஞ்சுக்கலாம்?
ம்.
படித்தாலும் அவன்கிட்ட தான் படிக்கணும், குடித்தாலும் அவன்கிட்ட வாங்கி தான் குடிக்கணும், முடியாமல் போய் செத்து ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் சரி அவன்கிட்ட தான் போகணும், அவன் பார்த்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி கொடுத்தாதான் பாக்கின்ற மாதிரி ஒட்டுமொத்தமாக இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்காங்க.
சரி.
இது எல்லாத்தையும் மடைமாற்றக்கூடிய வேலை நடந்து கொண்டிருக்கும் பொழுது இதை எப்படி இன்றைக்கு திசை திருப்ப வேண்டும்? ஏன்னா ஸ்டாலின் அவர்களை மிகப்பெரிய ட்ரோல் மெட்டீரியலாக மாத்திட்டாங்க.
சரி.
நீங்க ஒரு முதலமைச்சரை அவர் பேசக்கூடிய காணொலியை போட்டு சிவராஜ் சித்த வைத்தியர் பேசுறதை போடுறாங்க ஆடியோ, அது எப்படி இருக்கு? கண்ணுங்களா கேளுங்கடா கண்ணுங்களா, அப்படி வாலிப பசங்களா நாசமா போகாதீங்கன்னு அவர் பேசுறதை கொண்டு போய் போட்டு இவ்வளவு பெரிய ட்ரோல். இன்னொரு பக்கம் வடிவேலோட காமெடியை போட்டு யாரே இவன் எனக்கு அப்பனா 7 மணிக்கு என்னடா தூக்கம்னு உதைக்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரியெல்லாம் போய்கிட்டு இருக்கும் பொழுது அப்போ ஒரு விஷயத்தை மடைமாற்றுவதற்கு என்ன செய்யணும்? நீங்க ஞானசேகரன் வழக்குக்கே பார்த்தீங்கன்னாக்கா அண்ணாமலை சம்மந்தமே இல்லாமல் உள்ள வந்து சாட்டை தூக்கி அடிச்சிருப்பாப்ல, செருப்பு போட மாட்டேன்னு வாப்ல.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? அப்ப திமுகவை காப்பாற்ற வேண்டும், அவர்களுக்கு ஒரு மோசமான சூழல் வரும் பொழுது எதிர்ப்பது போல வந்து ஒரு கவனத்தை ஈர்க்கக்கூடிய வேலையை அண்ணாமலை செய்யுது. இப்போ ரெண்டு பேரும் மறைமுகமான ஒரு கூட்டணி வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டு மக்களை முட்டாளாக்குவது போல. இப்ப மக்கள் என்ன சொல்லுவாங்க? ஆமா ஆமா கெட் அவுட் ஸ்டாலின், இவங்க மேல இருக்க அதிருப்தியில பாதி பேர் கிட்ட சொல்லுவான். மோடி மேல நமக்கு நல்லா தெரியும், இவங்க மூத்திரம் குடிக்கிட்டு இருக்காங்க மாட்டு மூத்திரத்தை. நம்ம இங்க தமிழ்நாட்டுல தாமரை மலருமா? மலராது. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? ஆமா கோ பேக் மோடி கரெக்ட். அப்போ எல்லா மக்களும் இவர்கள் ரெண்டு பேருக்கு எதிராகத்தான் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. நம்மளும் இந்த ரெண்டு பேரையும் ஆமா வெளியில போகணும்னு சொல்லும் பொழுது மக்களுடைய கவனமும் திசை திருப்பணுன்றதுக்காக ரெண்டு பேரும் திட்டமிட்டு ஒரு நாடகத்தை அரங்கேற்றி நம்மளை முட்டாள் நினைச்சிட்டு இவங்க ரொம்ப புச்சால் நினைச்சிட்டு ஒரு வேலை பண்றாங்கல்ல, இதுதான்.
ம்.
ஆனா உள்ளபடி ரெண்டு பேருமே நாட்டிற்கு அவசியமற்றவர்கள், ரெண்டுமே தேவையில்லாத ஆணி, சீக்கிரம் புடிங்க எறியணும் 2026.
சார், இப்ப நீங்க வந்து அண்ணாமலை வந்து உதவுறாரு, திமுகவை திசை திருப்ப அண்ணாமலை உதவுறாருன்றீங்க.
ம்
அமைச்சருக்கு என்ன, மத்திய அமைச்சருக்கு என்ன அவசியம் இருக்கு ஸ்டாலினுக்கு உதவ?
ம்
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மும்மொழி கொள்கையை ஏத்துக்காத மாநிலத்திற்கு நாங்க எதுக்கு அதற்கான நிதியை தர முடியும்னு கேள்வி எழுப்புறாங்க.
ம்
அந்த கேள்வியில இருந்து தான் இந்த கெட் அவுட் மோடியா இருக்கட்டும், கெட் அவுட் ஸ்டாலினா இருக்கட்டும், அது தொடர்ச்சி தான் இது.
ம் ம் ம்
அப்ப அவர் சொன்ன வார்த்தைக்கு தானே விளைவு இது.
சரி, அவர் சொன்ன வார்த்தைக்கு திமுக என்ன எதிர்வினை ஆட்டுச்சு? நிதி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க மத்திய அரசு. திமுக என்ன பண்ண? 40க்கு 40 கிழிச்சிட்டோன்னீங்களா, நாடாளுமன்றத்தில் என்ன பண்ணீங்க சொல்ல சொல்லுங்க.
நாடாளுமன்றத்தை இந்நேரம் நீங்க முடக்கி இருக்கணுமா, முடக்கி இருக்கக்கூடாதா? நாடாளுமன்றத்தில் இது பெரிய கவன ஈர்ப்பை கொண்டு வந்திருக்கணுமா, கொண்டு வந்துடக்கூடாதா? ஞானசேகரன் வழக்கு, அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் விவகாரம் ஞானசேகரன் வழக்குல தம்பிதுரை எடப்பாடி சொல்லி நாடாளுமன்றத்தில் பேசுறாரு. ஸோ அவர் தம்பிதுரை, அதிமுகவை சார்ந்த தம்பிதுரை நாடாளுமன்றத்தில் பேசி மிகப்பெரிய கவனம் ஈர்ப்பு. அவர் சொல்ற வார்த்தையை DMK பர்சன் ரேப்டு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை பதிவு பண்றாரு. திமுக நபர்னே அங்க பதிவு பண்றாரு. அவர் கவனத்தை இருக்கிறார். 40 எம்எல்ஏ உட்காந்து, 40 எம்பி உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்க? வடை பொங்கல் தயிர் சாதம் இப்படி சாப்பிட்டு உட்காந்துருக்கிற, என்ன பண்ணிட்டு இருக்க? தமிழ்நாடு அரசு ஏங்க ஒரு துணை முதலமைச்சரை நீ வாடா பாப்போம், உன் வீட்டுக்கு வெளியே வந்து நான் வந்து பால்டாயில் பாபுன்னு ஒட்டு வேண்டான்னு ஒரு ஆள் பேசுறாருனாக்கா இது அரசியலா? இது அநாகரிகத்தோட உச்சம். அப்போ இதற்கு திமுக என்ன எதிர்வினை ஆயிடுச்சு?
சார் அவ்வளவுதான் அவரோட தரம்னு சொல்லிட்டார்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அவரோட தரத்தை வெளிப்படுத்துது அது.
திமுகவுடைய நடுக்கத்தை வெளிப்படுத்துது, தரத்தை வெளிப்படுத்தல.
ம்.
அண்ணாமலை அவர்கள் அந்த அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, ஞானசேகரன் பேசிய ஒரு வருஷம் ஆடியோ என்கிட்ட இருக்கு, அந்த சிடிஆர் ரிப்போர்ட் என்கிட்ட இருக்கு, யார் யார்ட்டெல்லாம் பேசினா யார் அந்த சார்னு எனக்கு தெரியும், இது அஃபென்ஸ் தான்றாரு.
ம். ம்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது அஃபென்ஸு, முடிஞ்சா என் மேல வழக்கு போட்டுக்கன்றாப்புல.
ம்.
தம்பி, நீங்க ஞானசேகரன் பேசுறதை எடுப்பது போல நாளைக்கு முதல்வர் பேசுறதை எடுக்க முடியுமா முடியாதா? காவல்துறை உளவுத்துறை பேச எடுக்க முடியும், இந்திய ராணுவம் பேசுறதை எடுக்க முடியும் பொழுது இப்போ தேசத்தின் பாதுகாப்பு நலன் சார்ந்த விஷயம். அண்ணாமலை செய்தது அவ்வளவு பெரிய குற்றம், அவரே அஃபென்ஸ்ன்றாரு. ஏன் இது வரைக்கும் திமுக ஒரு வழக்கு போடல?
ம்.
அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க, ஏன் போடல? போட்டா யார் அந்த சாருங்கள்னு சொல்லி ஒரு வெளியில சொல்லிடுவாருன்றதுனால தொடர் நடிக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்களே தவிர, இது வந்து நீங்கள் இப்படிதான் புரிஞ்சுக்கணுமே தவிர, ரெண்டு பேரும் சேர்ந்து போடக்கூடிய நாடகம். உங்களுக்கு உள்ளபடியே திராணி இருந்தா நீங்கள் என்ன செய்திருக்கணும்? திமுகவை கடுமையா சாடி இருக்கணும். நீங்கள் ஒரு துணை முதலமைச்சருங்க, சிட்டிங் துணை முதலமைச்சரை பார்த்து நீ வாடா உன் வீட்டுல வெளியில வந்து உனக்கு வந்து பால்டாயில் பாபுன்னு ஒட்டு வேண்டான்னு பாக்குப்பா ரைமிங் போட்டு பேசுறாப்புல பைத்தியக்காரத்தனமா, புரியுதுங்களா உங்களுக்கு?
ம். ம்.
இதை எதிர்த்து திமுக நபர் யாராவது பேசுங்களா? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வாய்க்கிலேயே பேச விடுவீங்களா? பேச விட்டீங்களா? நீ மத்தால் பேசல, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுனியா?
ம்.
ஆர் ராசா பேசுனியா? நாடாளுமன்றத்துல பதவியை தாங்களா ஒவ்வொரு நபரும் உதயநிதி வாழ்க்கை உதயநிதி வாழ்க்கைன்ட்டு. உன் விசுவாசத்தை அங்க காட்டினியா, இப்ப காட்டினியா? ஏன் காட்டல?
சார் நேற்று தான் சொல்லியிருக்காரு, எதிர்வினை ஆற்றுவாங்க சார்.
டிஆர்பி ராஜா
ஒரு வாரம் பொறுங்க, எதிர்வினை ஆற்றுவாங்க.
எப்ப செத்ததுக்கு அப்புறமா? தம்பி, ஒரு விஷயம் செத்ததுக்கு அப்புறம் எதிர்வினை ஆட்டக்கூடாது. இன்னைக்கு எவ்வளவு சீரியஸான ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்குன்னு உங்களுக்கு புரியுதுல?
ம்.
எவ்வளவு சீரியஸான விஷயம். டிஆர்பி ராஜா ஆகுனா வாய்கிலேயே பேசுவேல, IT wing வச்சுக்கிட்டு எல்லா பெண்களுக்கும் அப்பா போஸ்ட் அடிச்சாங்க IT wing போட்டு, தெரியுமா உங்களுக்கு?
ம். ம்.
தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மகளிருக்கு அப்பனா, ஒரு அப்பன்றமே எப்படி பொம்பளைக்கு மட்டும் அப்பனா இருக்க முடியும்?
ம்.
அப்பனா ரெண்டு பேரும் தானே அப்பனா இருக்கணும்.
ம். சரி.
இப்போ இதற்கு டிஆர்பி ராஜா நீ என்ன பண்ண? IT wing வச்சிருக்கீங்க, கழட்டுறதுக்கு வச்சுட்டு உட்காந்துருக்கீங்க. அப்போ ஒரு அண்ணாமலை எதிர்கொள்வதற்கு உங்களுக்கு திராணி இல்லையா? இல்ல அவ்வளவு பேர் அவ்வளவு விஷயத்துல மாட்டிருக்கீங்களா?
ம்.
ஏகப்பட்ட சொத்து ஊழல் வழக்கு செஞ்சு உங்களுடைய தரவுகள் எல்லாத்தையும் எடுத்து வெளியில வச்சுட்டு அண்ணாமலை DMK file 1 2 3 வெளியிட்டாப்புல இல்ல, சுந்தர்சி வெளியிட்ட மாதிரி சுந்தர்சி வெளியிட்டாரா இல்லையா?
ம்.
அரண்மனை 1 2 3 அதே போல இவர் வெளியிட்டாரு.
ம். ம்.
இம்பாக்ட் என்னடான்னு கேட்டா, இப்ப மறைமுகமா ஏதோ உங்களை மிரட்டி உங்களை கண்ட்ரோல் எடுத்து வச்சிருக்காங்கன்னு சொல்லி தானே பொத்திட்டு உட்காந்துருக்கீங்க. இல்லாட்டி ஏன் நீங்கள் எதிர்வினை ஆட்டல?
ம்.
இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள ரெண்டு பேரும் ஆடக்கூடிய இந்த கபட நாடகத்தை நம்புவதற்கு நாங்கள் என்ன முட்டாளா? இதுல பத்தாவதுக்கு இவர் வேற வந்து இப்ப விஜய் மாதிரி பேண்ட் ஷர்ட்டை போட்டுட்டு ஷூட்டிங் எடுக்கிறாப்புல.
ஆரம்பிக்கலாமா? என்ன ஆரம்பிக்கலாமா? இப்போ 4 வருஷமா நாறிக்கிட்டு இருக்கியா அவங்க பொழப்பு தெரியுதா இல்லையா? இன்றைக்கு பச்சை குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை தம்பி.
ம்.
பாதுகாப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? குழந்தைகளுக்கு, பெண்களுக்கு யாருக்கு பாதுகாப்பு இல்லைன்னா கருவில் இருக்க குழந்தைக்கு இந்த ஆட்சியில பாதுகாப்பு இல்லை. ட்ரெயின்ல இருந்து தள்ளி விடுறான், செத்து போறாங்க.
புரியுது.
அந்த குழந்தை வந்து கருவில் இருக்க வயிற்றுல இருக்க குழந்தை இறந்து போய்விட்டது.
ம்.
அதுல கூடுதலான கேவலமான விஷயம் என்ன தெரியுமா? அந்த பெண்ணுக்கு மேல் சிகிச்சை கொடுப்பதற்காக தனியார் மருத்துவமனை அழைத்து செல்லப்படுகிறார். அப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் என்ன பண்ணுது?
ம்.
மாசு என்ன கழட்டிட்டு உட்காந்துருக்கீங்க? கஞ்சா கருப்பு மிரட்டுறதுக்கு தான் மாசுவா? ஞானசேகரனை ஏன்பா கூட வந்து சுத்துறீங்கன்னாக்கா அதுக்கு பதில் கிடையாது.
ம்.
இப்போ இப்படி ஒரு மேல் சிகிச்சை கொடுப்பதற்கு கூட இல்லைனாக்கா நீங்க சென்னைக்கு வாங்க மேல் சிகிச்சை கொடுக்கலானாக்கா, இவ்வளவு வளர்ச்சி பெற்ற ஒரு நாட்டுல வெறும் சென்னை போன்ற தலைநகரத்துல மட்டும்தான் கவர்மெண்ட் ஃபெசிலிட்டி வந்து அதிகமா இருக்குனாக்கா, அப்ப 70 வருஷமா திராவிடம் என்ன கழட்டினீங்க? இந்த திராவிட மாடல் ஆட்சி என்ன கழட்டினீங்க?
ம்.
அப்போ வந்து ஒரு மருத்துவ கட்டமைப்பு கூட சரி செய்வதற்கு துப்பு இல்லாத நீங்கள் ஆடக்கூடிய நாடகம் எல்லாம் மோசம். இதுல உச்சபட்சமா நேற்று ஒரு நிகழ்ச்சி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு காலேஜ்ல ஒரு ஹாஸ்டல்ல ஒரு மாணவன் இறந்து கிடக்கிறான்.
ம்.
பாத்ரூம் கழிவறையில இறந்து கிடக்கிறான், ரத்தமா கிடக்குது. காவல்துறை என்ன தரவுகள் சப்மிட் பண்ணியிருக்காங்கன்னா, எறும்பு கடித்து அவன் இறந்து போயிருக்கிறான். ஏன்டா கரிச்சி எறும்புனா திராவிட எறும்பா? அப்படி என்னடா எறும்பு உங்களுக்கு அது? இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இல்லை, உலகம் முழுக்க இப்படி ஒரு வரலாறு எடுத்துங்க. எறும்பு கடிச்சு ஒருத்தன் செத்து போயிட்டான் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்.
சரி, நான் இன்னொரு விஷயம் கேட்குறேன். அவன் கக்கூஸ்ல தான் இறந்து போயிட்டான் அந்த பாத்ரூம்ல. குத்த வச்சு உட்காந்துருக்கும்போது எறும்பு அடியில கடிக்குமா கழுத்துல கடிக்குமா? ஃபர்ஸ்ட் எப்படி உனக்கு கழுத்துல போய் கடிச்சது? இந்த ஒரு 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 விஷயத்துக்கு நீங்க பதில் சொல்றோம்ல. இது வந்து எறும்பு கடித்து அவன் வாழ்றதுக்கு அவன் நம்ம அமேசான் காட்டுல போய் செத்து போனான், ஊருக்குள்ள ஒரு ஹாஸ்டலுக்குள்ள செத்துருக்கானாக்கா அப்ப எந்த அளவுக்கு திட்டமிட்டு மறைக்கிறீர்கள்? 70 ஆண்டு ஆட்சியில ஒருத்தன் புல்லட் வெட்டினதுக்காக ஓட்டுனதுக்காக அவன் கையை வெட்டுறீங்க. சாதிய பாகுபாடு எப்படி இருக்கு பாருங்க. நாங்குநேரில் தங்கதுரை வெட்டினதுல இருந்து சட்டக்கல்லூரி மாணவன் திருச்சியில ஒண்ணுக்கு பிடிச்சி குடிக்க வச்சதுல இருந்து அடுத்து புதுக்கோட்டை மாணவி 8ஆம் வகுப்பு மாணவி வாட்டர்கேன்ல ஒண்ணுக்கு பிடிச்சி குடிக்க வச்சீங்க. சாதிய பாகுபாடு தொடர்ச்சி நடந்து கொண்டே இருக்கிறது. கனிம வளத்தை பத்தி திருடான ஒரு ஆள் கம்ப்ளைண்ட் கொடுத்தா லாரி ஏற்றி கொள்றீங்க. விஓக்கள் வெட்டப்படுகிறார், ராணுவ வீரர்கள் வெட்டப்படுறான் அந்த ஆட்சியில. இதோட உச்சபட்ச கேவலம் என்னன்னாக்கா, உயர் பெண் காவல் அதிகாரி கம்ப்ளைண்ட் பண்றாங்க, என் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, 10 நிமிஷம் முன்னாடி தான் என்னை கொன்றுப்பாங்கன்ட்டு.
ம்.
அப்போ போலீஸ்காரங்களா இருந்தாலும் பாதுகாப்பு கிடையாது, பெண் போலீஸாக இருந்தால் இன்னும் ஈஸி இவங்களுக்கு இடுப்பு பிடிச்சி கிள்றது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழவந்தாங்கல் ரயில்வே ஸ்டேஷனில் போய் அத்துமீறல் செய்வது அப்படின்னும் பொழுது அப்போ பாதுகாப்பற்ற சூழல். ஜாஃபர் சாதின்னு ஒருத்தனை கொண்டு வந்து கட்சிகளை உட்கார வச்சு அவன் சர்வதேச லெவலில் மெத்து கடத்துவான். இவர் அதை பற்றி எந்த கவலையும் பண்ண மாட்டாரு. அண்ணா யூனிவர்சிட்டி ஒரு கல்லூரிக்குள்ள புது ஒரு பெண்ணை பாலியல் வன்புணர்வு அவனை மிரட்டுறது. கார்ல ஒரு சார் வந்தாராம், வெளியில உள்ள வந்தவன் கார்ல வந்தவன் காரை தானே போயிருப்பான், காரை முடிச்சு பக்கத்துல வச்சுட்டு போயிருப்பானா?
ம். ம்.
எங்கடா போச்சு காரு, அந்த ஆள் யாரானா அதுக்கு பதில் கிடையாது. அப்போ ஒரு அனுதாபிக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியத்துவம் இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எதுவுமே செய்யாம நீங்க திராவிட மாடல் திராவிட மாடல் எல்லாத்துக்கும் அப்பன் சுப்பன்னு உருட்டுனீங்கனாக்கா இப்படி கேடுகட்ட அப்ப நமக்கு தேவையா?
ம்.
வீட்டை ஒழுங்கா பாதுகாத்து பார்க்காத ஒரு அப்பனையே நம்ம என்னென்ன பேசுவாங்க இந்த காலத்துல. நீ வந்து ஒட்டுமொத்த சமூகத்தையும் நாசம் செய்திருக்கிறதுக்கு காரணமே இந்த அப்பா தான்.
ம்.
இவர் வந்து உட்கார்ந்துக்கிட்டு ஆரம்பிக்கலாமா கிழிக்கலாமான்னு சொல்லி இவர் பேசுறாரு. உடனே அவர் பெத்து போட்டது, நான் உங்கள் வீட்டில் அண்ணனாக இருக்கிறேன்.
ம்.
என்ன அண்ணனா இருக்கிற வெண்ணையா இருக்கிறேன், இதெல்லாம் நம்ம கேட்டோமா? நம்ம ஒரு துணை முதலமைச்சராக நீங்க செயல்பட்டாலே போதும்.
ம்.
நீங்க எங்க வீட்டில் அண்ணனா இருக்கலாம் உங்களுக்கு கேட்க கிடையாது. உங்கள் கண்ணுக்கு முன்னாடி இங்க எவ்வளவு விஷயம் நடந்து கொண்டு இருக்கிறது. நீங்க வீட்டுல ஒரு பிள்ளைன்றீங்க. ஆனா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் தம்பி, திமுக காரன் சொல்றத, அண்ணா மண்ணு பெரியார் மண்ணுவான், மண்ணை தூக்கி வித்துருவாங்க. புரியுதுங்களா? சாராயத்தை ஒழிப்பும் கஞ்சா ஒழிப்பு பண்ணுவான். எல்லாத்தையும் திமுக பின்னாடி வச்சு வச்சிருப்பான், தேவைப்படும் போது எடுத்து விற்பான், மாட்டிப்பான். அதுக்கப்புறம் ஜாஃபர் சாதிக்கு வந்து பல நபர்கள் உதாரணம். இப்போ அப்பன்றாங்க, அண்ணன்றாங்க, நம்ம குடும்பத்தில் ஒரு ஆள்ன்றாங்க, நம்ம ஒட்டுமொத்த சொத்தையும் ஆட்டை போகிறதுக்கு ஏதோ பிளான் பண்ணுறாங்க. பெருசாக ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, உள்ள ஒளிஞ்சிருக்கு. இந்த சூட்சமத்தை புரிஞ்சுக்கிட்டா நம்ம உஷாராக இருந்துக்கணும். இல்லைன்னு வச்சுங்க, விட்டுட்டோம் 2026 ஒட்டு மொத்தமாக கபலீகரம் செஞ்சுட்டு இவங்க போய் எங்கிட்ட செட்டில் ஆயிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு நித்யானந்தா மாதிரி அதுக்கப்புறம் ஒரு நாடு வாங்கிட்டு போய் செட்டில் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
மோடி அவர்கள் வந்து உலகத் தலைவர், அந்த உலகத் தலைவரே வந்து கெட் அவுட் மோடின்னு சொல்றதுக்கு என்ன தார்மீகம் இருக்கு? அதனாலதான் நான் வந்து உதயநிதியை அப்படி விமர்சிச்சு பேசணும்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருக்காரு சார்.
உலகத் தலைவர்கள் இது வரைக்கும் கொரோனாக்கு விளக்கு பொடின்னு சொல்லியிருக்கானா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? விளக்கு பொடி, கைத்தட்டு, இப்படி ஒரு கேவலமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை எந்த உலகத்தில் உள்ள பிரதமர்களாக சொல்லியிருக்கார்களா? அதிபர்கள் சொல்லியிருக்கிறார்களா? அப்போ அறிவுக்கு புறமற்ற ஒரு வேலையை நீங்கள் செய்றீங்க. குஜராத் மாநிலத்தில் நீங்கள் எவ்வளோ பெரிய ஒரு இது செய்றீங்கனாக்கா, மோடி வரும்பொழுது புல்லு வளர்ந்துருக்க மாதிரி பச்சை கலர் ஸ்ப்ரே பெயிண்ட் அடிச்சாங்க. திரை சேலை இட்டு மறைக்க வேண்டியது பெண்களை, கரெக்டுங்களா? இவங்க ஒரு ஊரை மறைக்கிறாங்க, விளிம்பு நிலை மக்களுடைய யாரையும் பாத்திரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இவர் என்ன உலகத் தலைவர்? அங்கே அவர் உலகத் தலைவர் வந்து விளக்கேற்று கை தட்டுன்றாரு. இங்கே உள்ளூரில் இவங்க உட்காந்துக்கிட்டு மூத்திரம் குடி, மாட்டு மூத்திரம் குடின்றாங்க. குடிச்சா உனக்கு நோய் குணமாகும்ட்டு மருத்துவர் அந்த அம்மா ஒரு அம்மா இருக்கே, அந்த அக்கா பேர்னா தமிழிசை தம்பி. அந்த அக்கா முதல் கொண்டு ஒட்டுமொத்தமாக பேசிட்டு உங்கள் சித்தாந்தம் என்னடா? நீங்கள் வந்து உணவு கலாச்சாரத்தில் கை வைக்கிறீங்க, உடை கலாச்சாரத்தில் கை வைக்கிறீங்க, குலதெய்வ வழிபாட்டு முறையில் கை வைக்கிறீங்க.
சரி.
இன்றைக்கு எவ்வளோ சமூகமாக, எவ்வளோ சமத்துவமான அந்த சமூகத்தில் அண்ணன் தம்பி மாமா மச்சான் அந்த நம்ம ஊருக்குள்ள எவ்வளோ பெரிய ஒரு பிரிவினை ஏற்படுத்தி விட்டாங்க திருப்பரங்குன்றத்தில். நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல. நம்ம சமூகம் என்ன மாதிரியான சமூகம்ன்றதுக்கு உங்களுக்கு ஒரு உதாரணம் காட்டுறேன். இன்னைக்கு திருப்பரங்குன்றத்தில் எவ்வளோ பெரிய ஒரு பிரிவினவாதத்தை ஏற்படுத்தினாங்க. நம்ம ஊர் என்ன மாதிரி ஊர், நமக்கான தன்மை என்ன, நம்ம மக்களுக்கான தன்மைன்றதுக்கு ஒரு காணொலி காட்டுறேன், அதை பாருங்க.
ஒரு சைடு இருக்கிறதுல 1008 பஞ்சாயத்து வருது. சத்தியமங்கலத்து பக்கத்துல இருக்கிற சாம்ராஜ் நகர்ல பாருங்க, இங்கிட்ட ஒரு கோயில், நடுவுல ஒரு மசூதி, அங்கிட்டு ஒரு கோயில் இருக்கும். அதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு செவர்ல மசூதியும் இன்னொரு செவர்ல ஒட்டின மாதிரி கோயில் இருக்கும். இங்க பாத்தியா ஓதும் போது அங்க மந்திரம் ஓதுவாங்க. எந்த பஞ்சாயத்துமே இருக்காது. இந்த பஞ்சாயத்து எங்க ஆரம்பிக்கிறதுனா உள்ளூர்காரன் பஞ்சாயத்துல வெளியூர்காரன் வர்றதுதான்.
இப்படி இருந்த ஊர் வந்து இப்போ ராம ஸ்ரீனிவாசன் போன்றவெல்லாம் வந்து ஹோட்டல்ல ஹலால் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்குற அளவுக்கு ஆயிடுச்சு சார்.
அதுதான் சொல்றேன். அதாவது ஒரு கோயில் ஒரு மசூதி ரெண்டுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா பொது செவராக இடையில ஒரு செவுரு வச்சுட்டு பக்கத்து பக்கத்தில் ஒட்டிட்டு இந்த பக்கம் வந்து இங்கே மந்திரம் ஓதுறாங்க, இந்த பக்கம் தொழுகை நடத்துறாங்க, இந்த பக்கம் வந்து பிள்ளைகளுக்கு முடியலனாக்கா இங்கே வந்து மசூதியில் ஓதிட்டு போகிறாங்க. இன்றைக்கு மாமா மச்சானா கூப்பிட்டு பழகிய சமூகத்துக்குள்ள எவ்வளோ ஒரு பிரிவினவாதத்தை உண்டாக்குவதற்கு இன்றைக்கு பிஜேபி முயன்று கொண்டு இருக்கிறது. ஒரு ஹோட்டலில் உட்காந்துக்கிட்டு ஹலால் பண்ணியிருக்கியா நீ? ஏன் ஹலால் பண்ணுற? ஓனர் யார், முஸ்லீமா இந்துவா? இது தேவையற்ற பேச்சா இல்லையா?
இல்லை, அவர் கேட்குறாரு பாருங்க, இந்த மாதிரி நாங்களாம் வந்து சாப்பிட வேணாமான்னு கேட்குறாரு. ஹலால் பண்ணா இஸ்லாமியர்கள் சாப்பிடுவாங்க, பண்ணலன்னா நாங்கெல்லாம் சாப்பிடுவோம் அப்படின்ற ஒரு கருத்தியில உருவாக்க பார்க்குறாங்க.
ஹலால் பண்ண உணவுக்கு நீ சாப்பிட விரும்பினா சாப்பிடாம ஓடி போயிரு, புரியுதா? மூத்தத்தை குடிக்க சொல்கிற, ஏன் குடிக்க சொல்கிற? இது ஒரு கேள்வி இருக்குல்ல. அறிவு சார்ந்த அறம் சார்ந்த சில விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நீங்கள் எங்களுக்குள்ள பிரிவினவாதத்தை உண்டாக்குவதற்கு எவ்வளவு முயற்சி எடுத்தாலும், அதில் தெளிவாக ஒரு நண்பர் சொல்றாரு பார்த்தீங்களா, எங்கள் ஊருக்குள்ள இந்த பிரச்சனை இல்லைடா, என்னைக்கு வெளியிருக்காரன உள்ளே வர விட்டோமோ அன்னைக்கு ஆரம்பித்த பிரச்சனைன்ட்டு.
ம்.
இயல்பா இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும். ஆதார் கார்டுன்னு எதுக்கு கொண்டு வந்தீங்க முதல்ல? தம்பி, உங்களுக்கு ஃபாரின் கண்ட்ரிஸ்லாம் பார்த்தீங்கன்னா SSN நம்பர்னு ஒன்று இருக்கும்.
ம்.
ஒரு கார்டு கொடுப்பாங்க, சோசியல் சிட்டிசன்ஷிப் நம்பர்னு சொல்லுவாங்க.
ம்.
அவனுக்கு பர்மனெண்ட்டாக ஒரு அட்ரஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அது மட்டும்தான் அந்த கார்டில் இருக்கும். நீ எங்கே இடமாற்றம் செய்து போகிறாயோ அந்த இடத்துல டெம்பரவரியாக இப்போ போஸ்ட் ஆஃபீஸ் மூலம் நம்ம வந்து ஒரு அட்ரஸ் ப்ரூஃப் வாங்கிக்கலாமே தவிர ஆதாரில் மாற்றக்கூடாது.
சரி. ம். ம்.
இங்கே வடநாட்டிலேருந்து இங்கே வரான், ஆதார்லாம் மாற்றி கொடுக்குற, ரேஷன் கார்டு மாற்றி கொடுக்குற, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஓட்டர் ஐடி மாற்றி கொடுக்குற.
ம்.
அவன் இங்கே ஓட்டு போட்டு யார் தேர்ந்தெடுப்பான்? இங்கே வந்து பிஜேபிக்காரன் இங்கே வந்து தேர்ந்தெடுக்கிறது, இங்கே வந்து ஓட்டு போடுவான். இது எப்படி முதல்ல லீகலாக அந்த மாதிரி நீங்கள் ஒத்துக்கலாம்?
ம். ம்.
பிரச்சனை அங்கேருந்து இருக்கு. நீங்கள் என்ன பண்ணிருக்கணும்னாக்கா, வரவனுக்கு அட்ரஸ் ப்ரூஃப் கொடு, ரேஷனில் பொருள் வாங்கிக்கிறான்னு சொல்லி சாப்பிட்டு போகணும், பிரச்சனை கிடையாது, ரேஷனில் பொருள் வாங்கிக்க.
ம். ம்.
ஆதாரை பொறுத்த வரைக்கும் பர்மனெண்ட் அட்ரஸ் இருக்கணும். இல்லாட்டி இங்கே உட்காந்து பாலியல் வன்புணர்வு ஒரு கொலையை செஞ்சுட்டு ஓடி போயிடுறான்.
ம்.
தேடி பார்த்தா லோக்கல் அட்ரஸ் தான் இருக்கு. அவன் எந்த ஊருக்காரன் என்னென்னு கண்டுபிடிக்க முடிய மாட்டேங்குது. பல சிக்கல்கள் இருக்குது. நம்மளை ஆட்சி செய்யறதுக்கு எவனும் அந்த ஓட்டு போடுறான். இன்றைக்கி நீங்கள் திருப்பூர்லாம் போனீங்கன்னா குட்டி வடநாடாக மாறிடுச்சு.
ம். ம்.
கோயம்புத்தூர் போன்ற பெருநகரங்கள், சென்னை போன்ற பெருநகரங்களில் பார்த்தீங்கன்னாக்கா இவர்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கணும் பொழுது, இவங்க எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் திமுக சொன்னது 75% எல்லா பணிகளுக்கும் தமிழர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். செஞ்சியா போல, வேலைவாய்ப்பு ஏற்படுத்தியா போல, எதுவுமே செய்யலன்னும் பொழுது அப்போ இவ்வளவு நாட்டை பிளவாடக்கூடிய ஒரு ஆட்சியை பிஜேபி செய்து கொண்டிருக்கிறது.
ம். ம்.
அந்த ஆட்சிக்கு துணையாக இன்றைக்கு திமுக நடுங்கி கொண்டிருக்கிறது. ஒரு அண்ணாமலை மீது வழக்கு போடுறதுக்கு உங்களுக்கு துப்பு கிடையாது. ஏதோ சின்ன பையில கூப்பிட்ற மாதிரி வாடா போடான்னு சொல்லி இப்போ ரெண்டு பேரும் மாறி மாறி பேசக்கூடிய காணொலியாக இருக்கட்டும், உன் வீட்டுக்கு வெளியில் வந்து நான் வந்து பால்டாயில் பாபுன்னு வச்சு ஒட்டுவேன்னு சொல்கிறாருனாக்கா அப்போ எவ்வளவு ஏகத்தால வளர்ந்துருக்கு.
ம்.
உங்களை அதிமுக முதுகுல ஏறி 4 சீட்டு வாங்கினதுக்கே இவ்வளோ ஆட்டம் போடுறேன்னா, உன்னை உருப்படியாக ஊருக்குள்ளே வந்து எங்கிட்டாவது விட்டுட்டாங்கனாக்கா நீ எவ்வளோ ஆட்டம் போட்டு எங்களுக்குள்ளே பிளவாடக்கூடிய வேலையை நீங்கள் செய்வீர்கள்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்போது இந்த நாட்டிற்கு ஆபத்தை அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய யாராக இருந்தாலும், எந்த கட்சியாக இருந்தாலும், எந்த மதத்தை சார்ந்த நபராக இருந்தாலும் அனுமதிக்கக்கூடாது.
ம். ம்.
இன்றைக்கு நமக்குள்ளே ஒரு ஒத்துமை இருந்துச்சுனாக்கா இந்த மாதிரி எவன் பேசினாலும் செருப்பு கழட்டி அடிச்சு விடுவான், எங்களுக்கு தெரியும் உன் வேலையை பாடுறேன்னு சொல்லி முடிச்சிட்டோம்னாக்கா இதுக்கு இடமே இருக்காது.
ம்.
இப்போ இவர்களுக்குள்ள அந்த மதம் சாதின்ற விஷயத்தை வந்து தூண்டி விடுறது.
ம்.
ஐயோ கோயில் பறி போயிடும், ஐயோ மசூதி பறி போயிடும், ஐயோ உங்களோட இது பறி போயிடும். ஏன்டா இவ்வளோ காலம் இல்லாமல் இப்போ என்ன புதுசாக பறி போகுது? யார் வந்ததுக்கப்புறம் பறி போகுது? யாரால பறி போகுது? இதெல்லாமே நீங்கள் ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா டு the end result யார் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் திமுக, ஒரு பக்கம் பிஜேபி.
ம்.
100 ஆண்டு பழமையான கோயிலை நான் இடித்திருக்கிறேன் யார் சொன்னா? டிஆர் பாலு தைரியமாக தமிழ்நாடுக்குள்ள பொதுவெளியில் சொல்கிறாப்புல.
ம். ம்.
இவங்க இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்ததுக்கப்புறம் சர்ச்சு மசூதி ரெண்டு பக்கமே பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்துறாங்கன்னும் பொழுது இப்போ மதவாத பிரிவினவாத அரசியலை ஒரு பக்கம் திமுகவும் ஒரு பக்கம் பிஜேபியும் செய்து கொண்டு இருக்கிறது. ஆனால் திமுக என்ன சொல்லுது? பிஜேபி ஆபத்தான கட்சி, எங்களை நீங்கள் ஆதரிக்காம மாட்டீங்கன்னா அவங்க உள்ளே வந்துடுவான்.
ம்.
அவன் என்ன சொல்கிறான்? திமுக மோசமான ஆபத்தான கட்சி. அன்னைக்கு ரெண்டு பேருமே ஆபத்தானே.
ம்.
இந்த ஆபத்தை நம்ம உணராமல் வந்து இந்த நபர்களை இங்கிருந்து புறம் தள்ளாமல் நம்மளுடைய அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு எதுவுமே மிஞ்சாது. சோறு, நீர், உணவு, இருப்பிடம், வாழ்வியல், கற்பு எதுவுமே இருக்காது.
புரியுது.
எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய வேலை செய்கிறதுக்கு இவர்களை புறம் தள்ளுவதுதான் மிக முக்கியமான விஷயம்.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.
மற்றும் ஒரு சந்திப்போம். நன்றி.